Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ட டச் பண்ணி விட்ருங்க. எல்லாருமே வந்துட்டு தங்கம் வாங்குவோம். இந்த தங்கத்தை சேதாரம் செய்கூலிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த தன் தங்கத்தை நிர்ணயம் பண்ணுற ஹால்மார்க்கு, கேடிஎம், nine one six இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு தெரியாது. இது மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அது எதனால் அப்படி சொல்கிறாங்க, இது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதலீடு செய்வதை விட தங்கத்தில் முதலீடு செய்வது பாதுகாப்பானது அப்படின்னு வந்து மக்கள் வந்து நினைப்பதால் நகை விற்பனையாளர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் லாபம் ஈட்டி வராங்க. மக்கள் முதலீடு செய்யும் பொருட்டு கையில் இருக்கும் பணத்தில் தங்க நகைகளை வாங்கி வைப்பதில் பெரும் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஆனால் தங்கம் வாங்கக்கூடிய, அதாவது எல்லாருமே வந்து தங்கம் எந்த அளவுக்கு தூய்மையானது என்ற கவலை வந்து பெரும்பாலானோர் மனதில் வந்து இருக்குது. ஆனால் பிஐஎஸ், அதாவது bureau bureau of India standards எனப்படும் தர கட்டுப்பாடு அமைப்பு சோதனை செய்து முத்திரையிடப்பட்ட ஹால்மார்க்கில் வந்து தான் தங்கம் விற்பனையில் ஈடுபடுவதால் தங்கத்தில் முதலீடு செய்வோர் மற்றும் நகைகளை வாங்குவோர் அதிக நம்பிக்கையுடன் வந்து இருக்கிறாங்க. தங்க நாணயங்கள் மற்றும் நகைகள் வடிவில் நீங்கள் தங்கத்தை வாங்கும்போது ஏமாற்றப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்த ஹால்மார்க் செய்யப்பட்ட தங்கத்தை வாங்கவோ பரிந்துரைக்கப்படுகிறது. இது தங்கத்தின் தூய்மையை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் விற்பனை செய்வதால் சிறந்த ரீசேல் வேல்யூவையும் பெற உதவுது. இந்த பிஐஎஸ் ஹால்மார்க் தங்கம், கேடிஎம் தங்கம் மற்றும் nine one six தங்கம் உள்ளிட்ட பல வார்த்தைகளை தங்கத்தை வாங்கும் நேரத்தில் பலர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த மூன்றுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஹால்மார்க் தங்கம் அப்படின்னா, இந்த ஹால்மார்க் தங்கத்தை வாங்குவது என்பது தரமான தங்க ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்களுக்கு தரத்தை உறுதி செய்யும் வழியில் இந்த விஷயம் வந்து ஒன்றா இருக்குது. பொதுவாக தங்க நகைகளை தயாரிக்கும் போது எளிதாக உடையாமல் இருக்கும் ஏதேனும் ஒரு உலோகம் சேர்த்து உலோக கலப்பு செய்யப்பட்டு தயாரிப்பாங்க. இதனிடையே தங்கத்தின் தூய்மை மற்றும் நேர்த்திக்கான சான்றளிக்கும் செயல்முறையை வந்து இந்த ஹால்மார்க் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க விரும்பும் தங்க நகைகள் அல்லது தங்க நாணயத்தில் பிஐஎஸ் அடையாளம் வந்து இருக்கும். அது இந்திய தரநிலை பணியகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு ஒத்துப்போகிறது என்பதை வந்து காட்டுது. நுகர்வோருக்கு அவர்கள் வாங்கிய தங்கத்தின் தூய்மை குறித்து ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறது ஹால்மார்க்கிங். அதாவது ஹால்மார்க் செய்யப்பட்ட பதினெட்டு கேரட் தங்க நகைகளை வாங்குகிறீங்க என்றால் உண்மையில் அதில் வந்து பதினெட்டு பை இருபத்தி நாலு என்ற வீதத்தில் தங்கம் இருக்கும். மீதமுள்ள உலோக கலப்பு அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அதாவது நீங்கள் ஒரு நகையை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருளை கலந்து தான் செய்யும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மோதிரம் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து எட்டு கிராம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதில் பதினெட்டு பர்சன்டேஜ் தான் வந்துட்டு, அதாவது இருபத்தி நாலு கிராம் gold, இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில் பதினெட்டு கேரட் தான் இருக்கும். மீதி இருக்கிறத வந்து அதாவது வேறு ஒரு உலோகம் வந்து கலந்து தான் செய்வாங்க. ஹால்மார்க் தங்கத்தை வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிஎஸ் பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை தங்கத்தின் தூய்மை பிஎஸ்ஸின் உரிமம் பெற்ற லேப் ஒன்றில் சரிபார்க்கப்பட்டிருப்பதை குறிக்கும். ரெண்டாவது கேரட் மற்றும் நேர்த்தி தூய்மை. தங்கத்தின் தூய்மையை குறிக்கும் மூணு டிஜிட் எண், அதாவது nine one six seven five zero five eight five twenty two K nine one six, அதாவது தொண்ணூத்தோரு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் தூய்மை கொண்டதும், இந்த பதினெட்டு கே செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் தூய்மை கொண்டதும் அப்படின்னும், பதினாலு கே ஐநூற்றி எண்பத்தஞ்சு அப்படின்னா ஐம்பத்தெட்டு புள்ளி அஞ்சு தூய்மை கொண்டது அப்படின்னும் அர்த்தம். மதிப்பீடு மற்றும் ஹால்மார்க்கிங் மையத்தின் சின்னம், ஹால்மார்க் செய்யப்பட்ட ஆண்டு மற்றும் நகை விற்கும் நிறுவனத்தின் லோகோ, லேசர் தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த குறியீடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணணும். இந்த கேடிஎம் தங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கேடிஎம் தங்கம் என்பது ஒரு வகை தங்க உலோகம் ஆகும். இதில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் வந்துட்டு தங்கமும் எட்டு பர்சன்டேஜ் கேட்மியம் என்ற உலோகமும் கலந்துருப்பாங்க.